நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
காலையில தான் வெட்டிட்டு வந்தோம்.
காலையிலே வந்து வெயிலுக்கு முன்னாடியே போய் வெட்டிட்டு வந்தாச்சு தம்பி. வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு இதமான நொங்கு வெட்டிட்டு வந்திருக்கிறோம்.
நொங்கு வெட்டுனது ஒருத்த, நோண்டு திங்க போகிறது நாங்கள்.
உங்க ஊர்ல நுங்கு அடைக்கல்னா கெழுவத்தூருக்கு வாங்க. இதே மாதிரிக்கா நீங்களும் நுங்கு வெட்டி தார வேட்டையாடலாம்.
மறக்காம இங்க வந்திருக்கேன். உங்களுக்கு நுங்கு தேவைன்னா உங்க இடத்துலயும் கிடைக்கலன்னா எங்க ஊருக்கு வந்திருக்கேன், நான் வெட்டி தரேன். ஆனா அளக்கு மாட்டிக்கிட்டுனா என்னால ஏற முடியாது, நீங்க தான் ஏறி எனக்கு எடுத்து கொடுக்கணும். பாருங்க, முறையா நொங்கு வெட்டி கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இப்போ புல்லா சாப்பிட போகலாம். எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து எல்லாம் புல்லா சாப்பிட போறோம்.
அண்ணா
நல்லா இல்லை சேர்க்கறது தம்பி, மரத்து நல்லா இல்லை.
சரி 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 சரி.
ரொம்ப தூரத்தில் போய் வெட்டி கொண்டு வந்துருக்காங்க. மரத்து நல்லா
நல்லா வேட்டை தான் இன்னைக்கு.
நல்ல வேட்டை தான். கோடை வெயிலுக்கு தகுந்தா குளு குளுன்னு நொங்கு திங்க போகிறோம்.
நொங்கு சாப்பிட்டு கஞ்சி எப்படி குடிப்பீங்க? எங்கேருந்து வருது நொங்கு?
எல்லாம் காருக்குள்ள இருக்குங்க. காலையில தான் போய் வெட்டிட்டு இருந்தாங்க, அதுதான் அள்ளிட்டு வரோம் சாப்பிட்றதுக்கு.
தம்பி காலையிலே 7 மணிக்கெல்லாம் போய் போகணுமா?
ம்
7 மணிக்கு கொண்டு வந்தது. இப்போ சரியான வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக சாப்பிட போகிறோம்.
கொட்டி கொட்டி ஒன்று
ஐயா கிடக்க வரவா?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நொங்கு சாப்பிட போகிறோம். வாங்க, எப்படி சாப்பிட்றோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஏற்கனவே ஒரு நொங்கு வேட்டை பார்த்துருப்பீங்க, இப்போ நொங்கு சாப்பிட போகிறோம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
காலையில தான் வெட்டிட்டு வந்தோம்.
காலையிலே வந்து வெயிலுக்கு முன்னாடியே போய் வெட்டிட்டு வந்தாச்சு தம்பி. வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு இதமான நொங்கு வெட்டிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்காக ரெடியாக இருக்கு.
நொங்கு வெட்டுனது ஒருத்த, நோண்டு திங்க போகிறது நாங்கள்.
கோடை வெயிலுக்கு ஏற்ற அருமையான குழு குழுன்னு நொங்கு குடும்பத்தோட சாப்பிட போகிறோம் பாருங்க.
கோடை வெயிலில் வந்து உங்கள் ஊர்லேயும் நொங்கு கிடச்சிச்சுன்னா இது மாதிரி எங்கள் மாதிரியே வெட்டி சாப்பிடுங்க.
அப்பா வேட்டை ஆரம்பிச்சிடலாமா?
கனி வந்து அட்வான்ஸாகவே இருக்கு.
மறக்காம எல்லா ஊர்லேயும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பனைமரம் எங்கே பார்த்தாலும் இருக்கும், ஏரியா பூரா இருக்குது. நீங்களும் மறக்காம இந்த கோடை வெயிலுக்கு இதான் சீசன் வந்து நொங்கு சீசனு. 2 மாதம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பழ சீசன் வந்துடும். அடுத்தது கொட்டை போட்டு கிழங்கு வெட்டுற சீசன் வந்துடும். அதனால வேண்டி இப்போயே எல்லாருமே மறக்காம நொங்கு வெட்டி எல்லாம் கோடை வெயிலுக்கு எல்லாருமே சாப்பிடுங்க குடும்பத்தோட.
எல்லா ஊர்லேயும் கிடைக்கும் கிராமத்தில். ஆனால் இது மாதிரி வெட்டியாந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு இன்னைக்கு வேட்டைன்னா ஃபுல் வேட்டை. நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி தான் வெட்டி சாப்பிடுவோம் நொங்கு.
உங்க ஊர்ல நுங்கு அடைக்கல்னா கெழுவத்தூருக்கு வாங்க. இதே மாதிரிக்கா நீங்களும் நுங்கு வெட்டி தார வேட்டையாடலாம்.
பெரியப்பா என்ன பெரியப்பா ஆயிடுச்சு? அக்கா
ஏன்டா பெரியப்பா அக்கா நாங்கள் வயலை பார்க்க போனோம்டா தம்பி. பெரியப்பா ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டு நாங்க எட்டி உட்காந்துருந்தோம்டா அந்த ஒரு பனை மரத்து நிழல்ல.
நான் போய் நொங்கு
நேரா பெரியப்பா வந்தாரு, கோமணத்தை வரிச்சு கட்டிக்கிட்டு ஒரு பனை மரத்துல ஏறினாருடா. ஏறி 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 5-6 நடம் இறங்கி பார்த்தாரு பாரு ஒரு மரத்துல. எங்கடா ஆளை காணும்னு நாங்கள் 4 பேரும் கடந்து தேடி வாரோம்.
பசங்க ஏறிட்டாங்க.
மாமா
ஏற்றி இறங்க முடியல.
ஏறிட்டாரு பெரியப்பா, இறங்க முடியாதுடா, நடுக்கிற கை கால் பூரா. ஆனா பெரிய மரம் இல்லடா, சின்ன மரம் தான். இந்த இந்த இருக்க தென்னை மரம் இதை விட கொஞ்சம் தானே பெருசா இருக்கும். பாத்தீங்கன்னா பெரியப்பால இறங்க முடியலடா, அவ்வளவு நாளி பல்லு கட்டிருக்காரு பாரு. காலு கை பூரா பேட்டு தேய்ச்சி
அதனால அவங்க நொங்கு வெட்டுவாங்க, ஏறினால நம்பாதீங்க. நொங்கு வெட்ட
சொல்லிட்டு போகலக்கா, வரிச்சு கட்டிட்டு அருவாள் இருக்குன்னு போயிட்டாங்க,
ஆ
ஆளை காணோம்.
ஏறிட்டாங்க.
வெட்டிடுவோம் உங்களுக்கு முன்னான்னு.
சேர்ந்த ஆம்பளை ஒரே இடத்துல 4-5 மரம் அந்த மரம்ல வந்து பெரியப்பா ஏறிட்டாருடா. போன வர காணும் போன வர காணும் நாங்க தேட ஆரம்பிச்சுட்டே வேற தேடி வந்து பார்த்தா மரத்துல இருந்துக்கிட்டு ஏறி இறங்க முடியல.
ஆனால் ஆர்வமாக வெட்டுவோன்னு ஏறிட்டாங்க.
ஆனா ஏறினாலும் பெரியப்பா ஒரு நொங்கு வெட்டுறது வழி இல்லை, அப்படி இல்லை. ஆளை இறக்குறதே பெரிய தெய்வ செயலா போயிட்டு.
அடுத்தது அத்தா ஏறி வெட்டிட்டாங்கல்ல.
குடும்பமெல்லாம் நொங்குக்கு ஆவலோட இருக்கு. இப்போ நான் வெட்ட ஆரம்பிக்க போறேன், எல்லாருக்கும் வெட்டி வெட்டி கொடுக்க போறேன்.
அக்கா முன்னாடியே நான் ஒண்ணு கை பார்த்துட்டேன், நீங்க சொன்னது மாதிரி.
ம் அது சரி.
ஒருத்த வெட்டி ஆனந்தி, ஒருத்த வெட்டி ஒருத்த சாப்பிட்றத பார்த்துக்கிட்டுலாம் இருக்கணும்.
ஏன்னா
நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமா ஒருத்த வெட்டி கொடுத்தா?
இங்க பாருங்க, இது வந்து நொங்குல கொலையில இருந்து கீழே விழுந்துச்சு. அதுல பாருங்க எவ்வளவு சொலை பாருங்க, மேல பாருங்க சதா எப்படி இருக்குது பாருங்க, இங்க முனையிலே இருக்குதுங்க அப்படியே.
முனையிலே இருக்கண்ணே அப்படியே.
செம டேஸ்ட்டு.
வெள்ளை காய்ச்சி.
நம்ம இப்போ தானே காலை எத்தனை சாப்பிட்டோம்?
காலை சாப்பாட்டுக்கு ஃபுல்லா நொங்கு சாப்பிட்டு
காலை சாப்பாட்டுக்கு வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்து தான் லேட்டாக சாப்பிட்டது இன்னைக்கு குடிச்சிட்டு. புடிங்க புடிங்க
அந்த அத்தா அந்த அத்தாட்டா கொடுங்க.
கிட்ட கிட்ட வாங்க, அப்படியே நெருங்கி வாங்க, கிட்ட வந்துருங்க அப்படியே.
புடிங்க வாங்க. நான் கொண்டுட்டெல்லாம் அங்கே வர முடியாது, வந்து மாமன்னு வாங்க.
இங்க வந்துருங்க அப்படியே ரவுண்டு கட்டிக்கிட்டு.
இந்த பக்கம் வந்துருங்க.
அங்க வாங்க, இங்க வந்துருங்க.
இந்த பக்கம்
ஸ்கூல் முடிஞ்சு வர்றப்ப எல்லாம் நொங்கு நிறைய உளுந்து கிடக்கும்.
இந்த பொறுக்கியை போட்டு
ஏங்க இதுதான் நல்லா கிடக்கு.
அது எல்லாம் சொத்தையா இருக்கு.
இப்படிதான் கழிச்சிட்டீங்களா?
பல பாருங்க,
ஆ அருவாயில்லண்ணா.
அதுதானே சொத்தரா.
ஸ்கூல் முடிஞ்சு நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப வர்றப்ப பாத்தீங்கன்னா பனை மரம்லாம் நிறைய இருக்கும்.
ஒரு சொல்ல இருக்கு.
அங்கெல்லாம் நிறைய நொங்கு உளுந்து கிடக்கும். அப்ப எல்லாம் அருவா கத்தி எல்லாம் இருக்காது. ஸ்கூல் போயிட்டு வர்றப்போ இந்த மாதிரி கீழே கிடக்கிற நொங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பட்டையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பல்லால கடிச்சு உறிஞ்சி சொலைய உறிஞ்சி சாப்பிடுவோம்.
அது அணில் ஒன்று சாப்பிடணும் ஆனந்தி. அணில் ஒரு சொலை சாப்பிடணும். அணில் சாப்பிட்டோன்னா கீழே விழுவுது பாரு, ரெண்டு சொலை இருக்கும். இதை தான் பொறுக்கிறதுக்கு ஓடுறது, பொழுது விடியறதுக்குள்ளே ஓடுறது பனங்காய் பொறுக்க.
நொங்கு கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு அருவாளே தேவையில்ல, நம்ம பல்லாலே இந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த சொலையை சாப்பிடலாம். இதுக்காக நம்ம அருவா கத்தியெல்லாம் எதுவுமே தேட வேண்டியது இல்லை.
அண்ணே எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்கு தம்பி.
புடிங்க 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 கிடக்குன்னு.
இங்கே சவுண்டை காரமாக உரியிற சவுண்டு.
ஆத்தாட்ட கொடு.
விரல் உள்ளே போகுதா?
வெறும் சதை காய்ச்சிங்கத்தா.
இங்கே ஒரு சின்ன ரூபா குடியா
எப்பா முட்டை வெட்டிக்கிட்டு அதை
கட்டை வேணும்.
வேணா நான் வெட்டி தரேன்.
கொடுங்க ஆத்தா கிட்ட.
வேண்டாம் அருவா கொடுங்க, நான் வெட்டுறேன்.
கட்ட வேண்டியது.
அது இது
இங்க ஒரு அருவா கொடுங்க, அந்த பக்கம் கொடுங்க.
வெட்டி வெட்டி வைங்க அப்படியே. ஒரு சாக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா தம்பி வெட்டி வெட்டி வைக்க வைக்க எல்லாம் எடுத்து சாப்பிடலாம்.
அது
அந்த கணக்கு சாக்கு.
அணுகு எடுத்ததுல தான் ஆனந்தி சொலை ஆழமாக இருக்கு.
ஆமா, டேஸ்ட் அதுல தான்க்கா செமையா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துல போய் வெட்டிட்டோம்.
ம்
4-5 கொலையை வெட்டிட்டோம், முத்தையா போச்சு ஃபர்ஸ்ட் கொலை.
ஆ
அக்கா இது எங்கன வெட்டுனீங்க? இது நல்லா இருக்குது.
இதா இது நம்ம ஊர்
இது இங்க இந்த ரஜினி
ம்
அந்த ஒரு பொம்மை கடந்துச்சுல அந்த இடத்துக்கிட்ட.
வீட்டுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்குல்ல, சின்ன
இந்த ரஜினி வீட்டுக்கிட்ட பணமா?
அதான் எனக்கு அணில் குறைச்சவங்கெல்லாம் டவுன்ல உள்ள நீங்கெல்லாம் ஒரு சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க.
இந்தா. இதுவும் கட்டியாதான்.
இங்க பாருங்க, இப்படிதான் குடையும் அணில்.
என்ன
அடியில குறைச்சி சாப்பிட்டுருக்கு காய.
அதை எடுங்க.
தின்னுறோம் தின்னுறோம்.
இதோட டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். இந்த மாதிரி நொங்கு தான் வந்து கீழே உளுந்து கிடக்கும். இதை தான் நாங்க பொறுக்கிறதுக்கு 4 மணிக்கெல்லாம் போறது சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எல்லாம். அது ஒரு டேஸ்ட் தானேங்க தாப்பா எல்லாம் நம்ம பொறுக்கி சாப்பிடுறது.
அணில் வந்து மெயினாக எந்த நொங்கு மெயினாக இருக்கோ அதுதான் சாப்பிடும்.
ம் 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 புடி புடி.
என்ன
அது அத்தா வெட்டி இருக்கிறது அணிலு தான்.
ஒரு பக்கத்தை ஒரு சொலையை அணில் தின்னு தம்பி, பாக்கி ரெண்டு இருக்கு பாரு. எவ்வளோ அருமையான சொலையா இருக்கு பாரு.
இதுலயும் பாருங்கங்க, ஒன்னு அணில் சாப்பிட்டுடுச்சு, மீதி ரெண்டு
இந்தா இந்தா இந்தாங்க, அந்த பிடிக்க.
இதுதான் அணில் சாப்பிட்டது தான் ஆழத்தில் இருக்கு சொலை.
பாருங்க.
அது எந்த சொல்ல டேஸ்டா இருக்கோ அது சாப்பிட்டுக்குது.
ஆமாம், அதுதான் ருசியாக இருக்கும்.
எவ்வளோ ருசியாக இருக்கும் அதை தின்னுடுது.
அணில் கடிச்ச கொய்யா பழம்.
ஆமாம் ஆமாம்.
எந்த பழமெல்லாம் வந்து அணில் சாப்பிடுதோ அந்த பழமெல்லாம் டேஸ்டா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. நொங்கு மட்டும் கிடையாது, தென்னை மரத்துல பாத்தீங்கன்னா இளநீ எல்லாம் ஓட்டை போட்டு சாப்பிடுவோம்.
இங்கட
தனி துண்டை போட்டுக்க.
யாரை அதிகமாக சாப்பிட்றான்னு பார்க்குறது.
அக்கா நொங்கும் பலா சொலையும் எவ்வளவு சாப்பிட்டாலும் திகட்டாதுக்கா.
ம் ம் பிடிங்க பிடிங்க.
ஆமாம்,
நீ சாப்பிட வெட்டி கொடுத்தா
போகிற அது திங்கட்டான். முதல்ல மக்களுக்கு வெட்டி கொடுத்துட்டு ஆசையார
ஏங்க அத்தான் காலையில ஒரு ரவுண்டு சாப்பிட்டுட்டு அத்தான் நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க. அதனால நாங்க சாப்பிடாத நாங்க ஃபுல்லா
நாங்கள்
பெரியப்பா எங்க அங்க ஒரு இடத்துல தானே பெரியப்பா சாப்பிட்டோம்.
சாப்பிட்டுருவோம்.
காஞ்ச மாடு கம்பில் போடுறது மாதிரி நாங்கள் சாப்பிட்டு மிச்சம் இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். இங்கே பார்த்து வெட்டுனதை உங்களுக்கு ஆசை தீர்ந்து போயிட்டு.
ஆனந்தி உங்களுக்காக தானே நாங்கள் கஷ்டப்பட்டு வெட்டிட்டு வந்தோம் ஆனந்தி திங்கிறதுக்கு. நீங்கள் ஆசையார தின்னுங்க, யாரு வேண்டாம்ண்ணா.
சாயந்தரமா சாப்பிடலாம் அப்படின்னு அமலா கிட்ட வர சொல்லியாச்சு.
அமலா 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 இன்னும் வரலையா?
ம் ம் ம்
வரணுச்சு சாயந்தரமா.
இல்லைடா, இது வேறடா.
என்னதான் நம்ம நொங்கு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வெட்டி போடுறத பாத்தீங்கன்னா நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம், அதையும் எடுத்து சாப்பிட்டுருவோம்.
முடிஞ்சா இதான் நல்லா இருக்கும் பெரியப்பா, இது வெட்டுங்க பெரியப்பா எனக்கு ஒண்ணு.
இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நாங்க நொங்கு ஏக்கா நாங்க நொங்கு பொறுக்க போறப்பெல்லாம் இந்த மாதிரி வெட்டி சாப்பிட்டுட்டு போட்டிருக்காங்க அதை எடுத்து நோண்டி சாப்பிடுறது.
இப்போ வந்து வெய். ஆமாம் ஆமாம். அப்போ கிடைக்காது இல்லை நம்மளுக்கெல்லாம்.
அத்தா இந்த கொல்லை நல்லா இருக்கும் அத்தா.
ம் வெட்டேன். கொலை தான் நல்ல கொலையாக இருக்க. இது சின்ன நொங்கா இருக்கு, முத்தி போச்சு.
நம்ம இது எந்த மரத்துல பறிச்சோம் தெரியுமா இல்லையா?
ம்
இங்க சோமு தாத்தா பொம்மை கடந்துச்சுல
நம்மளுக்கு
ம் அதுதான் இப்போ முத்த.
அந்த இடத்துக்கிட்ட. அம்மா பொம்மையை பார்த்துட்டு வந்துருக்கோம்.
இந்தா தாத்தா பொம்மா
சத்தியமா.
நைட்டு வந்து எப்பா நீ சொன்னீல்ல வந்துடுச்சுன்னா புடிச்சு கட்டி போட்டு சொன்னீல்லப்பா, அது என்னப்பா ஒரு பேச மாட்டேங்குது, சோறு திங்க மாட்டேங்குது, தண்ணி குடிக்க
ம்
ஏகனி
மாட்டேங்குது, வந்தா அது பாட்டுல நிக்குதப்பா, அது என்னப்பா பண்றது?
இந்தா
வாப்பா
என்ன
மாரியம்மன் கோயிலுக்கு சுத்தணும் இல்லை.
வருவாங்க அவங்க.
யாரு?
அத்தான்லாம்
அதான் சாப்பிட்டீங்க.
நைட்டு என்ன விசேஷம்?
அது கரகாட்டமா நாளைக்கு தான் ஆர்கெஸ்ட்ரா.
இதில் சொலையே இல்லை பாருங்க, ஒன்று தான் இருந்திருக்கு ஊமை சொலை.
எங்க பெரியப்பா?
நம்ம போன வருஷம் போனோம்னா எதை பத்து மாதிரி கோயில்
மாரியம்மன் கோயில் போன வருஷம் போனோம்னா. போன வருஷம் இல்லை, போன வருஷம்.
எங்கடா ஆட்டாவுக்கு இருக்காடா? இதை குடுறா.
போன வருஷம் தான் போல.
ஏய்
பிஞ்சா அதுக்கிட்ட கொடுவோம், மருமகிட்ட கொடுப்பா.
அவங்க போனா சண்டை எல்லாம் கட்டிக்கிட்டு கிடக்குறாங்க எல்லாம் குடிச்சு புட்டு.
பிஞ்சா இருக்கிறத வெட்டி
நீ தான் ஒண்ணு சாப்பிடு.
அப்புறம் என்னது இஞ்சையா இஞ்சி கொடுத்துருக்குற.
இத்த பார்த்துட்டு ஓடியாந்துருவோம்.
கண்ணுக்குட்டிக்கு நல்லா வேட்டை இன்னைக்கு.
அதுவும் குளிர்ச்சா இருக்கட்டும், நம்மளே குளிர்ச்சி தேடினா
எதுக்கு பெரியப்பா முத்தா போட்டு விட்டுறீங்க?
தண்ணி வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு வந்து சாப்பிட மாட்டேங்குது. ஏன் மல்லு கட்டிக்கிட்டு சொல்ல அடிச்சுட்டு கிடக்குறியா?
இந்த கண்ணுக்குட்டிக்கு
மூடிய போடுவோம்.
இந்த இருக்குன்னா
என்னது
ரொம்ப முத்தலாக இருந்தால் வெட்டாண்டா விட்டுருங்க.
ரொம்ப முத்த.
ஏய் இந்தாடே,
ஏன்
கொஞ்சமா கிள்ளி விட்றா.
வெட்டுங்க.
இன்னுதான் இருக்கு. இந்தா
அந்த பெரியம்மா
பெரியம்மா பார்த்தா பாவமா உட்காருது.
இது அதுக்குள்ள முத்து போயிட்டு சின்ன பிஞ்சு.
தம்பிட்டு
ஆனந்தி தண்ணியெல்லாம் மேலே தடவிவோமா,
ம் தடியும் தடியும் எனக்கு நொங்கு குளியல் குளிச்சுட்டு.
ஏன் நொங்க வச்சுங்களா தலையில?
கூலிங்கா இருக்கும்.
ம்
எங்களுக்கெல்லாம் முடியலன்னா அதனால நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஏக்கா, நாங்க ஏற்கனவே நொங்கு குளியெல்லாம் குளிச்சுட்டோம் போன வாரம்.
ஆ ஆ
நீ அங்கே இங்கே நவுறாத மைக்கு
குளிக்காத நீங்க குளிங்க போ.
அதான் அதான் முடி இருக்கிற நீங்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம், முடி இல்லாத நாங்கள் வச்சுக்கிறோம்.
ம்
ஆ
நல்லா சுத்தமா குளிர்ச்சியாகும்.
ம் நல்லா முடியும் கரு கருன்னு வரும்,
இந்த இருக்கு பாருங்க, நல்லா இளங்காயா.
ஆமா ஆமா.
நீளமாக போயிடும் அடுத்த வருஷத்துக்கு.
ஐயா ஒரு டை வாங்கிட்டு வந்துடுங்க.
சில பேர் கேக்குறாங்கன்னா நுங்கு எந்த டேஸ்டா இருக்குன்னு கேக்குறாங்க.
ம்
அவங்கள்ட்ட சொல்லுங்க பையன்.
நொங்கோட டேஸ்ட் எப்படி சொல்ல முடியும்?
பெரியப்பா கிட்ட கூட மைக்க குடுறான்.
நொங்கோட டேஸ்ட்டை சொல்ல முடியாது ஆனந்தி. இது வந்து எந்த சுவையும் இல்லாதது ஒரு தனி சுவை இது.
இனிப்பு இருக்கும், கூலிங்கா இருக்கும்,
இனிப்பு உவப்பு எல்லாம் கலந்தது நொங்கு.
துவப்பு இருக்கும் அதோட.
இந்த கடத்தை துவக்குதுல்ல.
ஆமா ஆமா.
அது
முத்தி போச்சே இது.
முத்தி போயிட்டாலும் தேத்திக்காத.
முத்தலை திங்காத.
முடியும்.
இது கலைக்காவாது, இதை கைப்பற்றுறதுதான் நாளைக்கு.
இங்க கொடுங்க கண்ணுக்குட்டிக்கு.
ம் இருக்கு.
நிறைய இருக்காங்க கொள்ளணும். அப்புறம் ஏன் வெட்டிட்டு இருந்தா என்ன?
எவ்வளவு வாட்டியாந்தீங்க போட்டு என்ன பண்றது கொல்ல பூரா.
ஒரு கொலையை வெட்டி
இந்த பின் போல வெட்டு.
நான் நீ கட்டி பண்ண.
ஒரு கொலையை வெட்டி பார்த்துருக்கணும். முட்டையா இருந்தோன்னு அதை போட்டிருக்கணும்.
சோமாதான் பொம்மை வேணாம்.
இந்தா.
இப்போ வெயில் நேரத்தில் போக முடியாது, அவர் பொம்மை அங்கே தான் கிடக்கும்.
மட்டமா இப்படி கிராஸாக அப்படி இழுத்து விடணும். அப்பதான் செஞ்சலாம். ஒரு விரல கொள்ள மட்டும்.
என்ன
அப்படிதான் உங்கே வெட்டணும்.
என்ன பெங்களூர்ல எல்லாம் ஒரு சொலை 50 ரூபாங்கிறாங்க.
இதுதான் கிராஸ். இந்த இதையும் வெட்டு. இந்த இதை வெட்டுப்பா.
இருக்கும்,
நான் சொன்னேன்னா இந்த ஏரியாவில் கிடைக்காதாங்கிற மரத்துக்கு உள்ள ஜாமான் மாதிரி வாங்கணுமாங்கிற.
எப்பொழுதும் நொங்கு வெட்டினா இந்த மாதிரி கிராஸாக வெட்டு.
ம்
கிடைக்காது. கிடைக்கும், ரேட்டு அதிகமாக இருக்கும்.
ஏய்
நுங்கே இது மாதிரி தம்பி நோண்டி தாண்டி சாப்பிடணும்.
சவுண்டு வருமா வராதாண்ணா?
சவுண்டு கடுமையாக வரும்.
ம் பரோட்டா மாதிரி வருமா?
சவுண்டா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வாய் ஊறா திரும்ப நோண்டி சாப்பிட்றதுல.
இதுக்கு தான் சொல்கிறது நொங்கு வெட்டணும் ஓடு வெட்டணும் நோண்டி அப்படின்னு சொல்கிறது.
அண்ணா நொங்கு நோண்டி சாப்பிடுவா நல்லா இருக்குமாண்ணா?
நீ சொலையா உடச்சி திங்கிறத விட இதில் தான் தம்பி ருசி தெரியும்.
ஆ
திங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும்.
மரத்துல ஏறி நொங்கு வெட்டிக்கிறாங்க. மரத்துக்காரன் வந்துட்டான்.
ஆ
கீழே உள்ளவன் நோண்டி தின்னுக்கிட்டே உட்காந்து இருந்ததை கவனிக்கல. மேல இருந்தவன் கவனிச்சு இறங்கி ஓடி போயிட்டான்.
ஆ
அதான் நொங்கு வெட்டணும் ஓடி,
அதான் நொங்கு தின்னா ஓடி போயிட்டான், நோண்டி தின்னா மாட்டிக்கிட்டாங்கன்னு.
நொங்கு வெட்டணும் ஓடித்தான் நோண்டி தான் மாட்டிக்கிட்டான்.
வெட்டினாக்கா இந்த அளவு இருக்கு பாருங்க, இது வரும். வெட்டாம இருந்தா நோண்டிதுன்னா இது ஒரு
நீங்க தப்பா சொல்றீங்க.
ம் யாரு?
தான் இருக்கு.
நீங்க
துவரையோட சாப்பிட்டு
அது
எல்லாம் முத்தம் தான்.
இதுலேயே ஒரு சொலை இலசா இருக்கு, ஒரு சொலை வந்து முத்தி இருக்கு பாரு.
இதுவே பாருங்க எப்படி ஆழமா இருக்குன்னு.
கண்ணுக்குட்டி மாட்டிட்டு
இந்த ரோல இருங்க.
கண்ணுக்குட்டி ஏதாவது கொடுங்க, பாவம் முடிச்சுட்டேன்.
வேஸ்ட் தான் இருக்கு. இந்த அருவா உழுவாயிலே தெரியும்.
இந்தாப்பா, உனக்கு கொடுத்துட்டா கண்டுபிடிக்க. இந்தா
அப்பா வந்து இருந்தா சாப்பிட்டுருக்கலாம்ல.
இது முட்டை தான்.
இந்தா.
அவுத்துட்டா வச்சு
இந்தா ஏன் உட்காந்துருக்க?
சாப்பிட்டு வரல, உன் மாடு வரல.
இந்தா இருக்கா இந்தா ஆனந்தி.
நீங்க சாப்பிடுங்க தான்.
அருவாடு இதை எடுப்போம்.
இந்தா இது நான்
உனக்கு அப்படி தெரியுது கடிக்கிறது மாதிரி.
கருணா வரார கூப்பிட்டா வந்தால் தான் இந்த வெயிலுக்கு ரெண்டு திங்கலாம்ல.
ம்
படுத்து கிடக்குறாராம்.
சேர்த்து கனி சாப்பிடுது அவங்க அப்பாவுக்கு பதில். ஏன் கனி?
கனி எல்லாம் நொங்கா இருக்கா இல்லையா பாரு.
நம்மள காலைல பொன் பண்ணிச்சு நொங்கு இருக்குன்னொன்னே கிளம்புங்க போவோங்குது.
குடி.
அவங்க சித்தப்பா ஏப்ப அந்த வெயில்ல என்ன வர முடியாது.
யாரு?
காலையில அம்மளை போன் பண்ணிச்சுமா
ம்
ம் ம் தின்னுங்க.
வாய நொங்கு கிடக்க சாப்பிட்டு போகலான்னு கூப்பிட்டேன். அவங்க சித்தப்பா வெளியில போக முடியாதுன்ட்டாங்க.
6 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம். 7 மணிக்கெல்லாம்.
நான் கண்ணுக்குட்டி.
அப்போ வந்துச்சு, அப்போ தான் வந்திருந்தோம்.
உங்க ராத்திரி தான் போனதா?
எங்கே போறீங்க?
நைட்டு போனோம்,
கருப்பு காய்ச்சல் வெட்டுவாங்க பார்ப்போம்.
அங்கே கலப்பல் போனோம். முத்தினாலும் இது நல்லா இருக்குங்க.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நம்ம சொல்ல இவ்வளவு புசுல இருக்குன்னு நினைப்போமா?
ம்
எப்படி இருக்கு பாருங்க.
ம் சோளம் பெருசாக இருக்கு பாரு, சின்னதாக இருந்தாலும் காய்.
ஒன்று வெட்டி கொடுங்க, நான் போகிறேன்.
அக்கா, இந்த மரத்துல உள்ளத எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துருங்க.
ம் சரி, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு வெட்டி தரேன்.
இந்தா அந்த அடியில் வெட்டாதப்பா, அதை வெட்டுப்பா. மேலே உள்ள
கொண்டு அருவாளை கொடுக்கா.
இதை வெட்டுங்கங்க. அதுதான் இதை வெட்டுங்க.
கொண்டு வந்ததெல்லாம் காலியாச்சு, பாதி மிச்சம்.
ம் தூங்குன கண்ணு கிடா கண்ணு தான்.
பாதியில முக்கால்.
ம்
குடி அடி.
முடிச்ச கண்ணா கிடையாதுயா.
முழிச்ச கண்ணு தான் சாப்பிட்டுட்டோமே. தூங்குன கண்ணு கிடா கண்ணுன்னா கனியப்பா தான்.
இந்த வெயிலுக்கு வந்து அடிக்கடி உடம்ப குளிர்ச்சி பண்ணியங்க. நாங்கள் எப்படி குடும்பத்தோடு சேர்ந்து நொங்கு வெட்டியாந்து சாப்பிட்றோமோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஊரில் கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க. சரியான குளிர்ச்சி இது வந்து இந்த கோடை காலத்துக்கு ஏற்றது. எங்கள் எல்லா கிராமப்புறங்கள்லையும் தேவை பனைமரம் கிடைக்கும், டவுன் உள்ளேயும் கிடைக்கும். மறக்காமல் வாங்கி கடை நீங்கள் ஏறி வெட்டி சாப்பிட முடியலைனாலும் வந்து கடை உள்ள விற்க, அந்த கடை உள்ள இருக்காது, அங்கே எங்கன்னா போட்டு விற்பாங்க மரத்து நிழல்ல. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. மறக்காமல் இங்கே வந்திருக்கேன். உங்களுக்கு நுங்கு தேவைன்னா உங்கள் இடத்துலையும் கிடைக்கலன்னா இங்கே எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன், நான் வெட்டி தரேன். ஆனால் அளக்க மாட்டிக்கிட்டுனா என்னால் ஏற முடியாது, நீங்கள் தான் ஏறி எனக்கு எடுத்து கொடுக்கணும். ஆனால் வெட்டி தரேன், முடிஞ்ச அளவு வெட்டி தரேன். வாங்க, இதே மாதிரி குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுவோம் எல்லாரும்.
அழக மாட்டிக்கிட்டு மேல மாட்டிக்கிட்டு
ஆனா ஏறினா இறங்க முடியாது.
ஏன் என்னால் ஏறினா அண்ணனை ஏற்றி விட்டோம்னா 2-3 நாளாக ஏணி கிரேனு கொண்டு வச்சு தான் இறக்கணும். அதனால என்னாலையும் காலை ஏற முடியாது. ஆனால் அளக்க வச்சு தான்ப்பா வெட்டிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து நீங்களும் வந்திருக்கேன். வேணும்னா தேவைன்னாக்கா குளிர்ச்சியான ஜாமான் நீங்களும் இதே மாதிரி மறக்காமல் சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க.
என்ன குளிச்சு குளிச்சுங்கிறீங்களே, வேற எதுக்கு நல்லது உடம்புக்கு இது?
இது இது இந்த கோடை வெயிலுக்கு இளநீர் சாப்பிட்ற மாதிரி தான் தம்பி நொங்கு.
அதுவும் குளிர்ச்சி தானே.
வேர்ப்பு வராதுங்க.
அது வந்து இளநீரெல்லாம் வந்து எப்போ வேணாலும் கிடைக்கும், தேங்காய் இளநீர். இது வந்து ஒரே மாதத்துக்குள்ள தான், ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும், வருஷத்துக்கு ஒரு நடை.
தம்பி இதுலயும் மருத்துவ குணம் இருக்கும்பி. இது என்னென்னமோ 2-3 வைத்தியத்துக்கு நல்லது மனுஷனுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காத பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளீன் பண்ணிடுங்க.
அவங்க சொன்னது மாதிரிக்கா நீங்க செஞ்சிருங்க.
அக்கா சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.
க்ளீன் பண்ண முடியலன்னா இங்கே வாங்க, க்ளீன் பண்ணிடுவோம்.